சென்டர் சென்டர்ல போகுப்பா. Centre left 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 side left side எட்டாம் நம்பர் காலை லெஃப்ட் சைடுல போகுதுங்க. குழந்தை உஷாராங்க. லெஃப்ட் ஓடிவிட்டது. ஓடிய வேகம் பத்து புள்ளி மூணு ஜீரோ, பத்து புள்ளி மூணு ஜீரோ. அடுத்த நம்பர் உரிமையாளர் கேட்டுக்கிறார். நூத்தி பத்தொன்பது ரைட் சைடு, நூத்தி பத்தொன்பது ரைட்டு, நூத்தி பத்தொன்பது ரைட்ல போகுப்பா. ரைட் இருக்கிறவங்க உஷாராங்க. நூத்தி பத்தொன்பது ஓடிக்கொண்டிருக்கிறது. ஓடிக்கொண்டிருக்கிற காலை எண் நூத்தி பத்தொன்பது, நூத்தி பத்தொன்பது ஓடி. நாற்பத்தி ஏழு right side, right side, right centre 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 சென்டர்ல போகுது. லெஃப்ட் சைடு நூத்தி முப்பத்தி ஏழு லெஃப்ட் சைடுல போகுப்பா. நூத்தி முப்பத்தி ஏழு விட்டு விட்டாத விடு. நூத்தி முப்பத்தஞ்சு விடு. நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன், விடு. நூத்தி முப்பத்தஞ்சு விடு. ரைட்டா லெஃப்ட் ரைட்டு ரைட்டு நூத்தி முப்பத்தஞ்சு ரைட்டு, நூத்தி முப்பத்தஞ்சு right right side right side sir, right side இருக்கிறவங்க சார் சொல்ல மாட்டேங்கிறவங்க. Left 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 centre left எழுபத்தி ஆறு ரைட்டு, எழுபத்தி ஆறு ரைட்டு, எழுபத்தி ஆறு ஓடிக்கொண்டிருப்பது. எழுபத்தி ஆறு ரைட் சைடு, எழுபத்தி ஆறு ஓடிவிட்டது. ஓடிய வேகம் பத்து புள்ளி அஞ்சு ரெண்டு.
நூத்தி அறுபத்தி மூணாம் நம்பர் காலை, நூத்தி அறுபத்தி மூணு, நூத்தி அறுபத்தி மூணாம் நம்பர் காலை ஓடிக்கொண்டு left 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 sir, left side sir, left ஓடிக்கொண்டிருக்கின்ற காலை நூத்தி அறுபத்தி மூணாம் நம்பர் காலை லெப்ட் லெப்ட் சார், நூத்தி அறுபத்தி மூணாம் நம்பர் காலை பூமலம் புல்டாக் காலை ஓடிக்கொண்டிருக்கிறது. ஓடிவிட்டது. சங்கர் சரோஜா காலை சூப்பராக அழகாக அழகாக ஓடிக்கொண்டிருக்கிறது. Right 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 sir, centre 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 left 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 ஓடிக்கொண்டிருக்கிறது. ஓடிக்கொண்டு லெப்ட் சைடு ஓடிக்கொண்டிருக்கிற காலை நூத்தி பதினைந்தாம் நம்பர் காலை ஓடிவிட்டது. ஓடியது என்ன பண்றது? நூத்தி நாற்பத்தி மூணு left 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 sir sir இது ஆள் அடிக்கின்ற காரணத்தினால் அடுத்த மாடு, அடுத்த மாடு தட்டு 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 அண்ணா இல்லைங்க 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 இல்ல டேய். நூத்தி நாலு, நூத்தி நாலாம் நம்பர் காலை, நூத்தி நாலாம் நம்பர் காலை, நூத்தி நாலாம் நம்பர் காலை, நூத்தி நாலாம் நம்பர் காலை, நூத்தி நாலாம் நம்பர் காலை ஓடிக்கொண்டிருக்கிறது. Right side sir, right side sir, நூத்தி நாலு, நூத்தி நாலாம் நம்பர் காலை ஓடிக்கொண்டிருக்கிறது. நூத்தி நாலாம் நம்பர் காலை, நூத்தி நாலாம் நம்பர் காலை right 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 side ஓடிக்கொண்டிருக்கிறது. இருங்க ரைட் சைடு. ஆ பர்பர் பர்பர் ஆ சூப்பரான அருமையாக அழகாக கலாட்டா காலை, கலாட்டா காலை பர்பர் பர்பர் கேடி உஷாரா இருங்க. பர்பர் கேடி left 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 sir, left left sir. அவர் ரைட் சைடு சொல்றாரு, லெப்ட் போகுது. பர்பர் பர்பர் காலை பதிமூணாம் நம்பர் காலை ஓடிக்கொண்டிருக்கிறது. Left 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 sir, left side ஓடிக்கொண்டிருக்க காலை ஓடி விடுங்க நூறாம் நம்பர் காலை, நூறாம் நம்பர் காலை வர இருக்கின்ற காலை நூறு லெப்ட் சைடு உஷார். நம்பர் நூறு, நூறாம் நம்பர் காலை வர இருக்கிறது. நம்பர் நூறு வர இருக்கிறது. உஷார் லெப்ட் சைடு உஷார். நூறாம் நம்பர் காலை ஓடிக்கொண்டிருக்கிறது. நம்பர் நூறு லெப்ட் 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 உஷார். நம்பர் நூறு, நம்பர் நூறு, நம்பர் நூறு, நூறாம் நம்பர் காலை லெப்ட் சைடு அழகாக அருமையாக ஓடிக்கொண்டிருக்கின்ற காலை நம்பர் நூறு, நூறாம் நம்பர் காலை, நூறாம் நம்பர் காலை ஓடி ஓடிவிட்டு ஓடியே வாணியம்பாடி வரலாறு லெப்ட் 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 உஷார். வாணியம்பாடி வாணியம்பாடி வரலாறு காலை நம்பர் பதினாறாம் நம்பர் காலை ஓடிக்கொண்டிருக்கிறது, ஓடிக்கொண்டிருக்கிறது. ஓடி காலை ஃபுல் லெப்டாமா
ஒட்டி வர்றதுதான்.
ஃபுல் லெப்ட் விடு விடு இல்லை. ஐம்பத்தி ஐந்து, ஐம்பத்தி ஐந்தாம் நம்பர் காலை ஐம்பத்தி ஐந்து. ஆஹா அருமையாக லெப்ட் லெப்ட் உஷார். ஐம்பத்தி ஐந்தாம் நம்பர் காலை, ஐம்பத்தி ஐந்தாம் நம்பர் காலை ஐம்பத்தி ஐந்து ஓடிக்கொண்டிருக்கிறது. லெப்ட் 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 உஷார். ஐந்தாம் ஐம்பத்தி இருநூத்தி பன்னெண்டாம் நம்பர் காலை ஓடிக்கொண்டிருக்கிறது. ரெடியரசு காலை இருநூத்தி பன்னிரெண்டாம் நம்பர் காலை சரி இருவருமும் சேர்ந்து கைப்படுவோம். ஆள் அதிகமா உஷாராயிரு, லெப்ட் சைடா உஷாராயிரு. நிம்மியம் பட்டு அடங்காதவன், நிம்மியம் பட்டு அடங்காதவன். விடப்பா, நீ எந்த பக்கம் வந்தாலும் அவங்க பாத்துக்கிறதுக்கு ரெடியா இருக்காங்க. அறுபத்தி ஏழு, அறுபத்தி ஏழு, அறுபத்தி ஏழாம் நம்பர் காலை அறுபத்தி ஏழு லெப்ட் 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 உஷார். அடங்காதவன் காலை அறுபத்தி ஏழு left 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 left. அறுபத்தி ஏழு, அறுபத்தி ஏழு, அறுபத்தி ஏழாம் நம்பர் காலை ஓடிவிட்டது. ஓடி லெப்ட் உஷார். காவல்துறை அதிகாரியின் காலை ஓடிக்கொண்டது. நூத்தி இருபத்தி மூணு left full left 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 உஷார். நூத்தி இருபத்தி மூணு, நூத்தி இருபத்தி மூணு. புதுப்பேட்டை பொன்னியம்மன் எக்ஸ்பிரஸ் உஷார். சென்று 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 உஷார், சென்று உஷார். நூத்தி முப்பத்தி நாலு சென்று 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 உஷார். புதுப்பேட்டை காலை அழகாக ஓடிக்கொண்டிருக்கின்ற காலை நூத்தி முப்பத்தி நாலாம் நம்பர் காலை ஓடிவிட்டது. ஓடியது left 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 உஷார், லெப்ட் லெப்ட் உஷார். முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டு திருப்பத்தூர் வரலாறு ஓடிக்கொண்டு லெப்ட் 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 உஷார். அருமை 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 அழகாக ஓடிக்கொண்டிருக்கிற காலை முப்பத்தி ரெண்டு ஓடிவிட்டது. லெப்ட் உஷார். ஜூனியர் ஜூனியர் வரலா புயல் கொன்னாம்பட்டி, கொன்னாம்பட்டி ஜூனியர் வரலா புயல் left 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 உஷார். லெப்ட் சென்று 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 சார். ஆஹா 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 அழகாக அருமையாக ஓடிக்கொண்ட காலை வரலாபுரை காலை எண்பத்தி ஆறு, நூத்தி ஐம்பத்தி ஒண்ணு, நூத்தி ஐம்பத்தி ஏழு left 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 sir. நூத்தி ஐம்பத்தி ஒண்ணு, நூத்தி ஐம்பத்தி ஒண்ணு, நூத்தி ஐம்பத்தி ஒண்ணு திம்மாம்பேட்டை காலை ஓடிக்கொண்டிருக்கிறது, ஓடிக்கொண்டிருக்கிறது, ஓடிவிட்டது, ஓடிய வேகம்.
நாற்பத்தி ஆறாம் நம்பர் காலை நாற்பத்தி ஆறு கிருஷ்ணகிரி மாவட்டத்தை சேர்ந்த காலை நாற்பத்தி ஆறு. விடியா நம்பர் விடியா சீக்கிரம். டேய், வந்து பின்னாடி ஆயிரம் பேரு ஏகப்பட்ட இது நின்னுக்குது. நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஆறு.
நாற்பத்தி ஆறு, நாற்பத்தி ஆறு, நாற்பத்தி ஆறாம் நம்பர் காலை right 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 உஷார், ரைட் சைடு உஷார். மத்தூர் காலை மாவீரா காலை நாற்பத்தி ஆறாம் நம்பர் காலை ரைட் சைடு ரைட் சைடு ஓடிக்கொண்டிருக்கிறது. ரைட் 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 உஷார், ரைட் சைடு ஓடிக்கொண்டிருக்கின்ற காலை. இல்லை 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 விடாத, இல்லை விடாத, இல்லை கெங்கேரி காலை எழுபத்தி ஐந்தாம் நம்பர் காலை லெப்ட் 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 சார். சென்று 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 சார். எழுபத்தி ஐந்து எழுபத்தி ஐந்தாம் நம்பர் காலை சென்றாக ஓடிக்கொண்டிருக்கின்ற காலை எழுபத்தி ஐந்து. தொண்ணூத்தி ஏழு எக்ராபிக்தான் ஓடிக்கொண்டிருக்கின்ற காலை நூத்தி தொண்ணூத்தி ஏழு எக்ராஸ்புரம் உதயா காலை நூத்தி தொண்ணூத்தி ஏழாம் நம்பர் காலை ஓடிக்கொண்டிருக்கிறது. ஓடிக்கொண்டிருக்கிற காலை லெப்ட் சார். லெப்ட் சொல்றாங்க, ரைட் வருது, ரைட் சொல்றாங்க, left left sir left sir. புலி ஓடிக்கொண்டிருக்கிற நம்பர் ரெண்டு left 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 sir left sir. சென்று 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 சார் சென்று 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 நம்பர் ரெண்டாம் நம்பர் காலை புத்தனூர் காலை ரெடியா புலி காலை ஓடி ஓடி ஓடி. ஆறாம் நம்பர் காலை விடதா, ஆறாம் நம்பர் காலை விடு விடு. ஆறாம் நம்பர் காலை ஆறாம் நம்பர் காலை ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆறாம் number right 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 sir. ஆறாம் நம்பர் காலை ஓடிக்கொண்டிருக்கின்ற காலை ஆறு ஆறு ஆறாம் நம்பர் காலை ஓடிக்கொண்டிருக்கிறது. ரைட் சைடு சார். ஆறாம் நம்பர் காலை ஓடிக்கொண்டிருக்கின்ற ஆறாம் நம்பர் காலை விடதா, ஆறாம் நம்பர் காலை விடு விடு. ஆறாம் நம்பர் காலை ஆறாம் நம்பர் காலை ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆறாம் number right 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 sir. ஆறாம் நம்பர் காலை ஓடிக்கொண்டிருக்கின்ற காலை ஆறு ஆறு ஆறாம் நம்பர் காலை ஓடிக்கொண்டிருக்கிறது. ரைட் சைடு சார். ஆறாம் நம்பர் காலை ஓடிக்கொண்டிருக்கின்ற இருபத்தி ஒன்னாம் நம்பர் காலை அழகாக ஓடிக்கொண்டிருக்கின்ற காலை இருபத்தி ஒன்று. லெப்ட் லெப்ட் சென்று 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 லெப்ட். நூத்தி முப்பத்தி ரெண்டு நூத்தி முப்பத்தி ரெண்டு நூத்தி முப்பத்தி ரெண்டாம் நம்பர் காலை வெள்ளை காலை அழகான காலை லெப்ட் சைடு லெப்ட் சைடு ஓடிக்கொண்டிருக்கிற காலை நூத்தி முப்பத்தி ரெண்டு. திருப்பத்தூர் காலை வர இருக்கின்ற காலை இருபத்தி நாலு இருபத்தி நாலாம் நம்பர் காலை உங்களுடைய அன்பாக அழகாக வர இருக்கின்ற காலை இருபத்தி நாலு இருபத்தி நாலாம் நம்பர் காலை கிருஷ்ணாபுரம் கருடா காலை வர இருக்கிறது. கிருஷ்ணாபுரம் கருடா காலை கிருஷ்ணாபுரம் கருடா அழகான காலை காரி காலை கோடி காலை வந்து கொண்டிருக்கின்ற காலை இருபத்தி நாலு கிருஷ்ணாபுரம் கருடா. ரசிகர்களே உஷார், லெப்ட் சைடு உஷார். இருபத்தி நாலு இருபத்தி நாலு இருபத்தி நாலு இருபத்தி நாலாம் நம்பர் காலை ஓடிக்கொண்டிருக்கின்ற லெப்ட் சார் லெப்ட் சார் இருபத்தி நாலு. வரடனப்பள்ளி காலை சூராதி சூரர் கருப்பு காலை அழகாக ஓடிக்கொண்டிருக்கிற காலை நாற்பத்தி ஐந்து லெப்ட் சார். வரடனப்பள்ளி காலை சூராதி சூரன் ஓடிக்கொண்டிருக்கிறது லெப்ட் சார் நாற்பத்தி ஐந்து நாற்பத்தி ஐந்து நாற்பது காலை லெப்ட் சார் இருநூத்தி ஒன்பது left left sir left sir. ஏழு தொண்ணூத்தி ஏழாம் நம்பர் காலை திருப்பத்தூர் காளி எக்ஸ்பிரஸ் வர இருக்கிறது. திருப்பத்தூர் காளி எக்ஸ்பிரஸ் தொண்ணூத்தி ஏழு தொண்ணூத்தி ஏழாம் நம்பர் காலை திருப்பத்தூர் காளி எக்ஸ்பிரஸ் வர இருக்கிறது. விடு விடு. தொண்ணூத்தி ஏழு தொண்ணூத்தி ஏழு தொண்ணூத்தி ஏழாம் நம்பர் காலை அழகாக அருமையாக வர இருக்கின்ற காலை தொண்ணூத்தி ஏழு தொண்ணூத்தி ஏழாம் நம்பர் காலை திருப்பத்தூர் காளி எக்ஸ்பிரஸ். விடுங்கண்ணா இல்ல.
தொண்ணூத்தி ஏழு தொண்ணூத்தி ஏழாம் நம்பர் காலை திருப்பத்தூர் காளி எக்ஸ்பிரஸ் தொண்ணூத்தி ஏழு. விடுப்பா, விடு, அடுத்த மாட்டு விடு. காலம் கடந்து கொண்டே இருக்கின்ற காரணத்தினால் தயவு செய்து விடுங்க. தொண்ணூத்தி ஏழு தொண்ணூத்தி ஏழாம் நம்பர் காலை left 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 sir, left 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 sir. தொண்ணூத்தி ஏழு தொண்ணூத்தி ஏழாம் நம்பர் காலை திருப்பத்தூர் காளி எக்ஸ்பிரஸ் ஓடிக்கொண்டிருக்கிறது. லெப்ட் சார், லெப்ட் சார். தொண்ணூத்தி ஏழு தொண்ணூத்தி ஏழாம் நம்பர் காலை அறுபத்தி ஒன்னு அறுபத்தி ஒன்னாம் நம்பர் காலை அழகாக ஓடிக்கொண்டிருக்கின்ற காலை அறுபத்தி ஒன்று அறுபத்தி ஒன்னாம் நம்பர் காலை எழுபத்தி எழுபத்தி நாலாம் நம்பர் கடம்பூர் மின்னல் ராணி நூத்தி எழுபத்தி நாலு. கடம்பூர் காலை மின்னல் ராணி காலை வர இருக்கிறது. கடம்பூர் மின்னல் ராணி நூத்தி எழுபத்தி நாலு நூத்தி எழுபத்தி நாலு லெப்ட் சைடு சார். நூத்தி எழுபத்தி நாலு கடம்பூர் மின்னல் ராணி காலை மின்னல் ராணி காலை ஓடிக்கொண்டிருக்கிறது. Left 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 sir, left sir. அழகாக அருமையாக லெப்ட் ஓடிக்கொண்டிருக்கிற காலை கடம்பூர் மின்னல் ராணி ஓடிக்கொண்டிருக்கிறது. ஓடி ஓடி ஏழு இருநூத்தி ஏழு ஓடிக்கொண்டிருக்கிறது. ரைட் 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 சார். இருநூத்தி ஏழாம் நம்பர் காலை ரைட் சைடு சார். கிருஷ்ணகிரி காலை தென்னாவட்டு காலை இருநூத்தி ஏழாம் நம்பர் காலை ஓடிவிட்டது. ஓடி வேண்டும். நூத்தி எண்பத்தி ஆறு ஓடிக்கொண்டிருக்கிறது. நூத்தி எண்பத்தி ஆறு right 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 sir, right side sir. அழகாக ஓடிக்கொண்டிருக்கின்ற காலை நூத்தி எண்பத்தி ஆறு நூத்தி எண்பத்தி ரைட்டு சார். நூத்தி எண்பத்தி ஒன்னு ரைட் சைடு சார். நூத்தி எண்பத்தி ஒன்னாம் நம்பர் காலை ஆவாரம் குப்பம் காலை சிவத்தகிரி காலை ஓடிக்கொண்டு நூத்தி அறுபத்தி ஆறு நூத்தி அறுபத்தி ஆறாம் நம்பர் காலை வர இருக்கிறது. அடுத்து வர இருக்கின்ற காலை நூத்தி அறுபத்தி ஆறு நூத்தி அறுபத்தி ஆறாம் நம்பர் காலை வர இருக்கிறது. விடனா விடு இது இது தொட்டு ரைட் சைடு சார். வெள்ளை காலை அழகான காலை centre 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 left left left. நூத்தி அறுபத்தி ஆறு லெப்ட் லெப்ட் சார். நூத்தி அறுபத்தி ஆறு நூத்தி அறுபத்தி ஆறு நூத்தி அறுபத்தி ஆறாம் நம்பர் காலை ஓடிக்கொண்டிருக்கின்ற இருபுறமும் சேர்ந்து கைப்போடவும். நூத்தி ஐம்பத்தி நாலு என்னடா நீங்க நூத்தி ஐம்பத்தி நாலு நூத்தி ஐம்பத்தி நாலு நம்பர் இல்ல நூத்தி ஐம்பத்தி நாலாம் நம்பர் காலை ஓடிக்கொண்டது. Left side sir, left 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 sir. Centre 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 sir, centre right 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 right. சாம்பல் colour left sir, left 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 ஓடிவிட்டது. ஓடி வேகம் பத்து புள்ளி எக்ஸ்பிரஸ் நம்பர் எழுபது. Right side right side sir, right sir. Pullampatti Mari express right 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 centre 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 left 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 ஓடிக்கொண்டிருக்கிறது. எழுபது எழுபது எழுபது.